மாறன் சொல்ல நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து வேணுட்டு மாறனை வந்து க்யூட்டாக வந்து வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து லவ் ட்ராக் அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அறிவழகன் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாரு என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அவரோட உயர் அதிகாரி வந்து சத்தம் போடுறாங்க. நீ நாளுக்கு நாள் வந்து இஷ்டத்துக்கு வந்து இதே வேலையாக பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு தடவை உன் மேலே வந்து இதே மாதிரி வந்து பிரச்சனை வந்துச்சுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக இந்த தடவை செய்கிற மாதிரி வந்து உன்னை தற்காலிகமாக செய்ய மாட்டேன், நிரந்தரமாக உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேங்கிற மாதிரி மிரட்டிட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீராவும் மாறனும் தான். அவங்கள வந்து நிச்சயமாக வந்து பழி வாங்கி உள்ளே தூக்கி வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து சபதம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மனசு நிறைவோட ச நிம்மதியாக வந்து ராமச்சந்திரன் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து வே வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மா ராமச்சந்திரன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வள்ளி வந்து சந்தோஷப்படுறாங்க. என்ன வள்ளி என்னையே பார்த்துட்டு இருக்க? இல்லைண்ணா ரொம்ப நாள் கழித்து வந்து நீ நிம்மதியாக சந்தோஷமாக கேட்டு வாங்கி சாப்பிட்ற பற்றியா, அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, முன்னாடிலாம் வந்து வீட்டில் பிரச்சனை இருந்தால் எனக்கு துணையாக இருக்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுல்ல. யார் நம்ம பசங்களை சொல்கிறியா? நம்ம பசங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது. வீரா பக்கத்தில் வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு முழு பலமே இருக்குது. முன்னாடி காவேரி எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணி துணையாக நிற்பாளோ அதே மாதிரி மாறனுக்கு துணையாக வந்து வீரா இருக்கா. நீ என்னமோ சொன்னியேண்ணா, பரவாயில்ல, வீராவும் மாறன் ரெண்டு பேரையும் வந்து ஜோடி பொறுத்ததை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக வீரா வந்து மாறனை வந்து நல்லபடியாக வந்து பெரிய ஆள் ஆக்கிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு நல்லாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்ல இப்போயாவது ஒத்துக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னீங்க, ரெண்டு பேரும் இப்போ எப்படி சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னப்ப, ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக இருந்தால் எனக்கு அதோட வேறு சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கரெக்டாக அப்போ தான் வந்து மாறன் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோடனே என்னாச்சு உன் முகம் பூரா சந்தோஷமாக இருக்குது, என்ன அத்தை அப்படின்னு கேட்குறப்ப, ஏ அண்ணன் வந்து வீராவை வந்து புகழ்ந்து தள்ளிட்டாப்ல அப்படின்னு சொன்னானே. ஆமாம் ஆமாம் அவளை பாராட்டலைன்னா வந்து யாருக்கும் வந்து தூக்கமே வராதே, அந்தளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி எல்லார் மனசையும் வந்து கவர்ந்து வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன்டா உன் உன் பொண்டாட்டியை உனக்கு பாராட்டினா வந்து கொஞ்சம் பொறுக்காதே, நீங்கள் தான் கொஞ்சம் நாலு வாரத்தை அன்பாக பேசு அவகிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ஆமாம் நீ ஒவ்வொரு விஷயமும் உனக்காக தான்டா வந்து பார்த்து பார்த்து எல்லாமே செய்கிறா, எனக்காகவா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா பின்ன உன்னை வந்து அப்படியே விட்டுருவான்னு நினச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் விட மாட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி அவளை புகழ்ந்தது போகிறோம், எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. சட்னி வெய் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி வச்சுட்டு இருக்காங்க. இங்கே படுறா இந்த சட்னி சாம்பார் இதுன்னே இருக்காத, அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசி அவள் மனசை வந்து மாத்திர வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அவள் நிச்சயமாக உன்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டா, அவ மனசு வந்து லைட்டாக மாற மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொன்னோன்னா, அவள் எது சொன்னாலும் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவாள், அவள் கண்ணை முடிக்கிட்டு அவள் சொல்கிறது எல்லாத்தையும் ஒழுங்காக வந்து கேட்கணும் சரியா அப்படின்னு சொன்னப்போ, சரி சரின்னு மாறன் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வந்து வீரா வந்து ரூமை வந்து அட்டகாசமாக வந்து புதுசாக வந்து ரூம் ஸ்ப்ரே இதெல்லாம் வந்து அடித்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பெட்ஷீட் எல்லாம் மாற்றி வச்சுட்டு இவன் வந்து இன்றைக்கி கீழே படுத்து தூங்கக்கூடாது, மேலே கட்டில் மேலே தான் தூங்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு ஆ இந்த பாய் தான் எல்லா பிரச்சனையும் காரணம், பாயை தூக்கி வந்து எடுத்துகிட்டு போய் வந்து ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஒளிச்சு வச்சதுக்கப்புறமா மாறன் வராங்க. வந்தோடனே இந்த இவ ஒரு ஆள் படுக்கிறதுக்கு டெய்லி மெத்தையில் வந்து பெட்ஷீட்லேருந்து எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்ட்டு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா இந்த பக்கம் மாறன் வந்து கேட்குறாங்க, எங்கே இங்கே இருந்த வந்து பாயை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கு வந்து சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் க்யூட்டாக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனு. கரெக்டாக என்கிட்ட கேட்டேன்னா எனக்கு எப்படி தெரியும், வேணும்னா ஒன்று பண்ணுறியா, நேராக போய் ரைட் எடுத்து லெஃப்ட்டு போனேன்னு வச்சுக்கோயேன், ஆமாம் அந்த இடத்துல வந்து உனக்கு வந்து அறிவழகன் இருப்பாப்புல, இந்த மாதிரி பாய் காணா போயிடுச்சு என் வீட்டில், அந்த மாதிரி அவர்கிட்ட வந்து ஒரு புகாரை கொடு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இருக்கிற பிரச்சனை பத்தாதா, நாளுக்கு நாள் வந்து நீ ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு பாயை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன இவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அங்கே எப்படி பாய் போச்சு அதெல்லாம் என்ன கேட்டேன்னா எனக்கு என்ன தெரியுமா, இதான் என் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆமாம் ரூமில் வந்து புதுசாக வந்து ஸ்மெல்லெல்லாம் அடிக்குது அப்படின்னு கேட்குறப்ப, இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடி, ஆனால் இவ்வளோ அன்போட மாற்றம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அதை கண்டுபிடிக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, சரி அதெல்லாம் போகட்டும், நீ எதுக்காக அறிவழகன் கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அவன் எவ்வளோ பெரிய ஆள், அவன் கூட வந்து நீ தேவையில்லாமல் வந்து மோதாத அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு உன் கூட உனக்காகன்னு இல்லை, யார் கூட வந்து அவன் பிரச்சனை பண்ணாலும் என் நியாயத்தை தட்டி கேட்காம விட மாட்டான் இந்த வீரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி சரி இருக்கிறது இத்தினூண்டு இருந்துக்கிட்டு என்ன போடு போடுற விடு அப்படின்னு சொல்லிட்டு பாயை விரித்து போட்டுட்டு இங்கே கீழே வந்து படுத்து தூங்கிடுறாங்க. பார்த்தா இவன் இங்கே கீழே தூங்கக்கூடாது, எப்படி மேலே வர வைக்கலாம், ஆ சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏசியை வந்து ஆன் பண்ணி விட்டு நல்லா சில்லுன்னு போட்டு விட்டு ஃபேனையும் போட்டு விட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து மாறனுக்கு வந்து குளிர ஆரம்பிச்சிருது. வீரா வந்து போர்வெல்லேருந்து எல்லாத்தையும் போத்திட்டு தூங்குறதுனால வந்து அவங்களுக்கு ஒன்றும் தெரில. உடனே மாறன் டக்குன்னு ஏஞ்சி, ஏ எதுக்கு நீ இப்போ வந்து ஏசியும் போட்டிருக்க ஃபேனையும் போட்டிருக்க, ஏதாவது ஒன்றை குறை அப்படின்னு சொல்கிறப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிடுறாங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு ஏன் உனக்கு குளிருதா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆஹா இவட்ட குளிருதுன்னு சொன்னால் கிண்டல் பண்ணுவாளே, சரி இவ முதல்ல மேலே படுத்துருவோமா, இங்கே பாரு நான் சொல்கிறத முதல்ல கேட்கணும், நீ முதல்ல வந்து மேலே வந்து தூங்கு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இதுக்கு மேலே பேசினா கேவலப்படுத்துவா அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து படுக்கிறாங்க. படுத்தோன்னே இங்கே பாரு இந்தா போர்வை வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பக்கத்தில் வந்து தூங்கு, ஒன்றும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆண்டவா இதெல்லாம் வந்து உண்மையா இல்லை என்னன்னே புரியல, அவரை எதுக்கு நீ வந்து ம யோசிச்சுக்கிட்டு இருக்க, எல்லாம் நல்லது தான், பேசாமல் அவரை தொந்தரவு பண்ணாமன்னு சொன்னோன்னே வீரா வந்து என்ன நம்ம மைண்ட் வாய்ஸ்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறா, அதெல்லாம் அப்படி தான், இனிமேல் நீ என்ன யோசிச்சாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியும், பேசாமல் தூங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தூங்குறாங்க. தூங்குனதுக்கப்புறம் ஏன் அங்கே போய் தூங்குற, இந்தா போர்வை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாறனுக்கு போர்வை கொடுத்துட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க.
திரும்பி பார்க்குறப்ப வந்து பக்கத்து பக்கத்தில் படுத்திருக்கப்ப வீரா வந்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. மாறனும் வந்து என்னென்னு கண்ணுலேயே கேட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்டில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீரா மாறன் தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறம் இவன் என்ன படுத்தோன்னு தூங்கிட்டான், இவனை வம்பளுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து மாறன் தலைமுடியை பிடிச்சி இப்படி வம்பிழுத்துட்டு இருக்காங்க. தலையை தடவி கொடுக்குறப்ப டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சோன்னா வீரா ஒன்றும் தெரியாத மாதிரி கண்ணை மூடிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் இப்போ வந்து நீ என்னை வந்து தொட்டையா அப்படின்னு கேட்குறப்ப நான் தூங்கிட்டு இருக்கேன், என்ன ஏன் வந்து கேள்வி கேட்குற அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் இல்லையே என் கை இவ்வளோ சாஃப்டாக இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒருவேளை நம்ம தானா சரி தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து டக்குன்னு மாறன் மேலே வந்து அப்படியே கையை போட்டுட்டு அசந்து கட்டி பிடிச்சிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே.